காபி குடிக்காம அந்த மனசை எங்க போனாருன்னு தெரியலையே.
சரோமா, சரோமா, கொஞ்சம் வாசல் மேலே வாங்கோ.
வாசல் மேல வரணுமா? எங்க இருந்து கூப்பிடுதாரு? எங்க இருக்கீங்க மேனேஜரு?
வாசல் மேலே இருக்கேன், வாங்கோ.
வாசல் மேலே கீழன்ட்டு இவர் தமிழ்ல தீய வைக்க.
சரோ டார்லிங், நம்ம பொண்ணுக்கு சீர் கொடுக்க போறோம்.
சீர் கொடுக்க போறீரா? எம்பிட்டு பெரிய வண்டி எங்க வர கொண்டு வந்துட்டீரு? அறிவே இல்லை இவருக்கு. தர பியாந்துரும். ஆமா, ஓனர் ஏசுவாவோ.
கவலை வேண்டாம், கொஞ்சம் நாளிலே நம்ம புது வீடு வாங்கிடலாம்.
மவளுக்கே இப்படி இறையா இறக்கீரா, எங்க புது வீடு வாங்க போங்க. என்ன சீர் இதெல்லாம்?
ஏன் நம்ம பொண்ணுக்கு கட்டிலோ மெத்தையோ பீரோவு கிரைண்டரோ பாத்திரங்கள் எல்லாம் வாங்கியிருக்கம்மா.
சரி, அப்படி இந்த வண்டியும் சேர்த்து வாங்கிட்டீரோ? வண்டியில டிரைவர் அக்கான்னு நீர் உட்காந்துருக்கீரு.
டிரைவர் பையன் இன்னைக்கு ரொம்ப பிஸி அம்மா. நானே வண்டியை எடுத்துட்டு பொருளெல்லாம் வண்டி மேலே போட்டு வந்துட்டேன்.
ஏன் இப்ப அவசரமா கொண்டு போறீரு?
ஏய், இன்னைக்கு நல்ல நாள்மா, பொண்ணு வீட்டிலே கொடுக்கணும். நீயும் வந்து ஏறு வண்டியிலே.
நான் வரமாட்டேன். என்ன விளையாடுவீரா? என்னைய கூப்பிட்டு அடைக்கிறீரு?
ஏன் நிம்மளுக்கு பொண்ணு மேலே ஒரு சொட்டு கூட அன்பே இல்லை. சீ நீனும் சீ சீ சீ. நம்ம சரோஜா ஒரு சீ.
ஆமா, ஆளாளுக்கு இந்த பாட்டை பாடிட்டு அலைங்க. நான் வரல. இப்ப இந்த காமாட்சி கிட்ட அசிங்கப்பட்டு வர போறீரு.
காமாட்சியாவது கூமாட்சியாவது, நம்ம போறோம்.
இவர் சேட்டை தாங்கலப்பா. விட்டா வீட்டுக்குள்ள வண்டியை கொண்டு வந்துருவார் போல. பாவம் மனசன் வெள்ளந்தியா இருக்காரு. அந்த காமாட்சி என்ன கவலைப்படுத்த போறாளோ.
சரி பிள்ளை முனிசு, நாங்க போயிட்டு வரோண்ணே. நைட்டு நல்லா ஆட்டம் போட்டாச்சு. காலையில எந்திரிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டு. சரிம்மா, நாளைக்கு பாப்போம்னா முடிஞ்சா நாளைக்கு வரல, ரெண்டு நாள் கழிச்சு வரோம். உன் புருஷன் வந்துருவோம்லம்மா? புதன்கிழமை வந்துருவேன்னு சொன்னாருக்கா. ஆ சரி சரி சரிம்மா, நாங்க போயிட்டாரோம். ஏடி உமா, வாட்டி வீட்டுக்கு. நான் வரமாட்டேன். என் புருஷன் வந்து மன்னிப்பு கேட்டு கூட்டிட்டு போனாதான் வருவேன்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நல்ல சந்தோஷமா இருந்தீங்க நேத்து. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சாப்பாடு அது இதுன்னு நல்லது. போயிட்டு வாங்க.
காமாட்சியக்கா மரும வந்தப்பறம் நல்லா மாறிட்டாங்க. இப்படியே இருங்கக்கா, பாக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கு.
நான் நல்லா மாறினேனே. நானே உலகத்தாய் வந்து இவளை விரட்டிடுவேன்னு சொல்லியிருக்காவோ, அந்த தைரியத்துல நடிச்சிட்டு இருக்கேன். பாப்போம், ஒரு நாள் முடிஞ்சது, இன்னும் ஒன்பது நாள் அவளே ஓடிடுவேன்னு உலகத்தாய் சொல்லுச்சு.
வெளியே என்ன வண்டி வருது சத்தம் கேக்கு, என்னன்னு போய் பார்ப்போம்.
பொண்ணே, நம்ம பொண்ணே, அப்பா சீர் கொண்டு வந்திருக்கேன்.
அப்பா அப்பா
இந்த மொட்டை என்ன குப்பையை அள்ளிட்டு வந்து நிற்கான். என்ன பேங்க் வேலை எழுதி கொடுத்துட்டானா? லாரி ஓட்டிட்டு வரான்.
சம்மந்தி ஐயா, வாங்க வாங்க வாங்க.
ஆ வருகிறேன் வருகிறேன்.
அப்பா, இது எதுக்குப்பா இதெல்லாம்?
இதெல்லாம் நம்ம நிமிழ்க்கு கொடுக்கணுமா?
இதெல்லாம் எதுக்கு? எப்படியும் திருப்பி எடுத்துட்டு தானே போக போறீங்க பத்து நாள்ல.
பத்து நாளே நம்ம எடுத்துட்டு போக மாட்டோமா?
ஆ இல்லை இல்லை, சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன். ஆமாம், பத்து நாளோ பத்து மாசமோ பத்து வருஷமோ. ஆமாம், எதுக்கு எங்களுக்கு போட்டு இதெல்லாம்? பத்து நாள்ல எடுத்துட்டு போயிடுவாளா? எதுக்கு இந்த காமாட்சி இப்படி சொல்லுதா?
எனக்கு என்னட்டி தெரியும், ஏன் டே கேட்க? அப்ப நீங்க ரொம்ப செலவு பண்ணிட்டு இருக்கீங்கப்பா.
இதெல்லாம் பொண்ணுக்கு செய்யணுமா கடமை.
என்ன சம்மந்தி ஐயா, கடமை கடல் ஆமன்ட்டு இதெல்லாம் எதுக்கு போட்டு? எல்லாம் நம்ம வீட்டில் பாத்திரம், ஃப்ரிட்ஜு, கட்டில், மெத்தெல்லாம் இருக்கு. ஏன் வீணா காசை கரியாக்குதியோ?
ஆமா, இதெல்லாம் எதுக்கு போட்டு எடுத்துட்டு போயிருங்க.
பைத்தியமே, அவ காசு போட்டு வாங்கியிருக்காவ, எடுத்துட்டு போயிடணுமா? வாயை மூடு.
இதெல்லாம் நம்ம பொண்ணுக்கு கொடுக்கணுமா சீரு.
அப்பா அம்மா வரலையாப்பா?
அம்மாக்கு உடம்பு சரியில்லைம்மா, லேசா தலைவலி. அம்மா இன்னொரு நாள் வரும்.
எப்படி வருவா? காமாட்சினா ஒரு பயம்ல, அதான் பயந்து கிடக்கா. <laughs> அந்த பயம் இருக்கணும்.
சரி வாங்க, உள்ள வாங்க. இன்னைக்கு வீடு நல்லா நிறைஞ்சாப்புல இருக்கு, எல்லாரும் இருக்காவோ. வாங்க, வந்து ஒரு காப்பி ஏதாவது சாப்பிட்டு போங்க.
நம்மளுக்கு ரொம்ப டைம் ஆயிருச்சு ஐயா, இன்னொரு நாள் கண்டிப்பா வர்றேன். இதெல்லாம் இறக்கி வச்சுட்டோ இந்த வண்டியை கொண்டு வண்டிக்காரன் கடமையிலே விடணும்.
கடை மேலே விட்டதுன்னு அவன் மேலே விட்டுறாது இரு.
ஆஹாஹாஹாஹாஹா. ஆ நம்மள அப்படிலாம் விட மாட்டோம்.
இன்னும் பத்து நாள் இந்த குப்பையெல்லாம் அள்ளிட்டு தான் போக போறா. எதுக்கு போட்டுட்டு இந்த மொட்டையை வீணா இப்படி காசை கறியாக்குறானோ தெரியல.
சரிடி, நம்ம இப்படி வாய் பார்த்துக்கிட்டு நின்றுட்டே இருந்தோம்னா நம்ம பொழப்பு நாறிடும். வாங்க அவ வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிக்கா.
இடி, இது நூறுரூவா நைட்டி எனக்கு வாங்கினோம்ல, உன் கதை என்னாச்சுன்னு சொல்லவே இல்லை. நாங்கெல்லாம் போட்டு கேவலம். நான் போடலப்ப, என் பிள்ளைகளும் போட்டு கேவலப்பட்டு போச்சுவோ. என் புருஷன் என்ன ஒரே திட்டு, நெட்ட வெளியே வீட்டில் போட்டு கேவலப்பட்டிருக்கா. உன் கதையை நீ சொல்லவே இல்லையே.
அது ஏன் கேட்கீங்க? சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. எல்லாம் மணி கொஞ்சம் வெளியேறுமா. அம்மா அந்த புது நைட்டி போட்டு பார்த்துட்டு வரேன்.
ஏம்மா இப்படி பண்ணுது? உனக்கு வேற வேலையே இல்ல.
என் தங்கம், என் ராஜா, வெளியேறுமா வெளியேறுமா வெளியேறுமா.
சரி, வீட்டுல நிம்மதியா இருக்கவே விட மாட்டேக்காவோ.
சாயந்தரம் ஆனதும் வெளியெல்லாம் போகக்கூடாது, உள்ள ஓடு.
உள்ள போனா அம்மா விரட்டுதா, வெளியே போனா நீ விரட்டுதா, நான் எங்கப்பா போட்டோம்?
ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியேறுங்களேன், புது நைட்டி போட்டு பார்க்கணும்.
உனக்கு வேற வேலை இல்லை, இவ்வளோ நேரம் என்னத்த பண்ணிக்கிட்டு இருந்த? நாங்க வந்தோடனே தான் எல்லாம் செய்வோம். போ, நான் போக மாட்டேன்.
தயவு செஞ்சு கொஞ்சம் போங்களேன். இப்படி பண்ணது இல்லைனா என்ன செய்வேன்?
சரி மணிபா, வெளியே காத்தோட்டமா உட்காருவோம்.
எல்லாரும் போட்டுப்பாங்க, நான் தான் போடாமலே வச்சிருக்கேன். சரி இப்போ இன்னைக்கு போட்டு பார்த்துருவேன். நைட்டு நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கு. என்னது இது கீழே ஒன்று தீங்கானோ? அட கடவுளே.
ஐயா நூறு ரூபாய்க்கு கொடுக்கும்போதே யோசிச்சிருக்கணும். இப்படி ஒரு நைட்டி கொடுத்துருக்கானே, இது எனக்கு கவுன் மாதிரி இருக்கு. இந்த மனுஷன் வர்றதுக்குள்ள கலட்டி போட்டணுமா இல்லை நாயா குழப்பாரு.
அட கடவுளே, என்னது இது? என் தலையில இடிய இறக்கிட்டு இருக்கிய.
தலையில இடியா இருக்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? எதுக்கு இப்படி கத்துதிய?
ஐயோ, பழையபடி என் பொண்டாட்டி சினிமா சினிமான்னு ஓட போறப்பலையே ஏன் ஆத்தே குட்டை ட்ரெஸ்ஸோடல நிக்கா. இது என்ன டீ இது ட்ரெஸ்ஸு?
ஏங்க ஏங்க சினிமா கினிமான்லாம் நம்ம நடிக்கிறதுக்கெல்லாம் போக மாட்டாங்க. நான் உண்மையில அதுக்கெல்லாம் நான் பண்ணலங்க. இது வந்து நைட்டி நூறுரூவா நைட்டி ஏமாத்திட்டான்.
பொய் சொல்லாத டீ, சினிமால நடிக்கிறதுன்னு இப்படி குட்டை குட்டை ட்ரெஸ் போட்டாலே இத.
எவன் நெட்டக்கலா நெசமாதாயா? இது பாதி நைட்டி தான் வந்திருக்கு, பாதியை காணோம்.
வேண்டாம் டி, இந்த சினிமா மோகம் வேண்டாம் டி. சினிமால நடிக்கணும்னு வாழ்க்கை ஆசை பண்ணிடாத டி. உனக்கு அழகான ஒரு பையன் இருக்கான், புருஷன் சூப்பரான அழகான ஹேண்ட்ஸமான புருஷன் இருக்கேன், பேக்கரி இருக்கு.
கேன்சமான புருஷனா? யாரு?
நான் தான் டி லூசு பிடிச்சவள.
எவன் நெட்டக்காலா, நானே நைட்டி நூறுரூவா நைட்டி ஏமாத்திட்டேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இவர் ஒரு மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
அது எப்படி டீ நைட்டிக்காரன் இப்படி குட்டையல் சினிமால போடுற மாதிரி கொடுப்பான்? கதை விடாத டீ.
நம்மனா நம்மங்க நம்பட்டி போங்க. நான் மிந்தி மாதிரிலாம் கிடையாது. எனக்கு என் குடும்பம் பேக்கரி தான் முக்கியம். நேசமாலுமே இது நான் ஏமாந்த துணி, போங்க வெளியே.
என்னமோ சொல்லுத, சீக்கிரம் துணியை மாத்தம்மா, பிள்ளை வெளியே நிற்க பாவம் பயந்துருவான்.
இவர் என்ன நம்பவே மாட்டேக்காரு. நான் சினிமால போய் ஆடவா போறேன்?
கீதா, பழசதையும் மனசுல வச்சுக்கிடாத டீ. நான் உன்னை நிறைய கொடுமைப்படுத்தி இருக்கேன். சினிமா கினிமான்னு பேராத, இந்த ட்ரெஸ்ல வேற ஆள் ஜம்முன்னு இருக்க.
நல்லா இருக்கோ போட்டுக்கிட்டா
செருப்பை கலத்தி அடிச்சிருவான், மாத்து பத்துக்க.
நல்லா இருக்குன்னு சொல்லுதாரா, நல்லா இல்லைங்காரா, என்ன சொல்லுதாருனே விளங்கலையே. சரி எதுக்கு வச்சுக்கிடுவோம், நல்லா இருக்கு.
கடவுளே, ஏன் பொண்டாட்டி மறுபடியும் சினிமால நடிக்கணும் வைக்கணும்னு பேரக்கூடாது.
அந்த ஆள் ஒரு ஊருக்கு ஒரு வாட்டி தான் வருவேன், அப்புறம் வரமாட்டேன்னு சொல்லும் போது எனக்கு சந்தேகமாக தான் இருந்தது. நல்ல விலை இன்னொன்று வாங்காம போன மாதிரி ஏமாத்திவிட்டான் மெண்டல் பையன்.
என்ன யாருமே டீ குடிக்க வர மாட்டேக்காவோ? டீ ஆத்தி ஆத்தி வச்சு எல்லாம் வீணா போகுது. மாணிக்கென்ன வாராவ? மாணிக்கென்ன
என்ன?
இருங்க, டீ போடுதேன்.
எப்போ உன் கடை டீ வேண்டாம், நல்லாவே இல்லை. நான் அந்த மாரியப்பண்ண கடையில் போய் குடிக்க போறேன்.
என்னன்னா இப்படி எல்லாரும் பண்ணீங்கன்னா நான் எங்க தான் போக முடியும்னா பிச்சை தான் எடுக்கணும்.
இப்படி நல்லா இருந்தா தானப்பா குடிக்க முடியும். உன் டீ வாயிலே வைக்க முடியல. உன் பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறமா எங்களை கூப்பிட்டு நாங்கள் குடிக்க வரோம். இப்போ கூப்பிடாத தயவு செஞ்சு, கழனி மண்டி மாதிரி இருக்கு.
என்ன இப்படிலாம் பண்ணாதீங்க, என்ன சும்மாவாவது வாயில ஊத்திட்டு போங்க.
சும்மா வாயில ஊத்தணுமா? போ அங்கிட்டு.
இப்படி எல்லாரும் என் டீயே குடிக்காம இருங்க, நான் செத்து போறேன்.
இவன் என்ன லூசு கணக்கா மிரட்டிட்டலை தான்.
தாத்தா தாத்தா டீ குடிக்க தாத்தா. காய்ச்சலோட அலைதம்பா, டீ குடுத்து கொன்னு விடாத. பரவாயில்ல தாத்தா, போற உயிர் என் கடையில டீ குடிச்சு போட்டு குடி தாத்தா. தாத்தா டீ குடி தாத்தா. வேலுக்கு ரொம்ப முடியலப்பா. உருண்டை மண்டை டாக்டரை பத்தி ஒரு ஊசியை போட்டு வாரேன்னு அவுண்டு போப்பா. டீ குடிக்கணும் என் கடையில, நீ உட்காரு, இதுல உட்காரு. வியாதி எடுப்பேன் கீழே தள்ளி விடுதானே, ஏன் விட்டுரு. கடை இங்கேயே கடையில டீ எடுத்துட்டு வாரேன். ஏ இவனுக்கு மெண்டல் எதுவும் முத்திட்டா சோம்பலாதவனை பிடிச்சி டீயை குடிக்க சொல்லுதானே மெண்டல் பைய.
குடி தாத்தா குடி, பத்து ரூபா தான் குடி. எப்ப நூறு ரூபானாலும் தரம்போ உன் டீயை தராதப்ப நெஞ்செல்லாம் வலிக்கும் குடிச்சாலே. குடி குடி, என் டீயே குடி, என் டீயே குடி. கொண்டு விடாதையா, என்னைய கொண்டு விடாதையா. தாத்தா மூஞ்சியா ஒரு மாதிரி கோணிட்டு போகுது. ஐயோ சோமலாதவனை பிடிச்சி இப்படி பாடாப்படுத்துறானே, யாராவது வாங்க காப்பாத்துங்க. இப்ப நீ போலாம் தாத்தா, டீயை குடிச்சிட்ட. புட்டா பையில எடுபட்ட பையில கேடுகிட்ட பையில சொன்னா புரியாதா? உன் டீ வாயில வைக்க முடியல, உன் பொண்ணடி போட்ட டீ மட்டும் தான் நல்லா இருக்கு. சொன்னா கேளு, சாவடிக்காத எல்லாரையும். போலீஸ் சொல்லி கொடுத்துருவான், கடையை போற இழுத்து அடைச்சிருவான் பாத்துக்க. ஆமா, இவர் பெரிய கோடீஸ்வரர், கடையில இழுத்து அடைச்சிருவாரு. கீரு போற வார ஆள் உள்ள வாயில டீயை ஊத்துறேன்னு உன் கடை இழுத்து அடைக்க பாரு போலீஸ் சொல்லி. காய்ச்சலோடி போறவன் வாயில கூட நாத்தம் பிடிச்ச டீயை ஊத்தி விட்டான், பியாதி எடுப்பான். உமா, உன்னால எனக்கு எவ்வளவு கஷ்டம், மரியாதையா வந்துரு.